அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலமான வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில், தேவசிங்க பெருமான் திருக்கோயில், தாயார் வண்டார்குழலி, திருவள்ளுவர் மாவட்டம் திருவாலங்காடு திருக்கோயிலை தாங்க சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இத்திருத்தலத்தில் தேவாரம் பாடியவர்கள் சுந்தரர், சம்பந்தர், திருநாவுக்கரசர். தேவாரம் பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது பதினைந்தாவது திருத்தலம். நடராஜ பெருமான் நித்தமும் நடனமாடும் பஞ்ச சபைகளுள் இது ரத்தின சபை. இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பெற்று சிறப்பிக்க பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் தலையால் நடந்து வந்து நடராஜரின் திருவடியில் கீழிருந்து சிவனின் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கும் திருக்கோயில் இது. அம்மனின் சக்தி பீடங்களில் இது ஐம்பத்தி ஓராவது சக்தி பீடம். இது காளி சக்தி பீடங்க. சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது தேவாரத்தலம். முன்காலத்தில் ஆலமர காடாக இருந்து அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனம் செய்தபடியால் இத்திருத்தல இறைவன் வராண்டேஸ்வரர் என்று அழைக்கப்பெற்றார். காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதிகம் பெற்ற சிறப்புடையது திருத்தலம். தாமரை மலர் விரித்தாற்போல் அமைந்து அதன் மேல் அமைந்துள்ள கமலத்தேர் இங்கு தனி சிறப்புங்க. இது பரணி நட்சத்திரக்காரங்க இங்கே வந்து சுவாமியை வழிபட்டு இரவு தங்கி மறுநாள் காலையில் சுவாமியை வழிபட்டுட்டு போகிறாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது அத்தனையும் இங்கே வந்து வேண்டிட்டு போனால் நிச்சயம் நடக்குங்க. நான் தல வரலாறு சொல்கிறேன். சும்பன் நிசும்பன் என்ற இரு அரக்கர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தார்கள். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சிவபார்வதியிடம் சென்று முறையிட்டார்கள். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அரக்கர்களை அழித்துவிட்டு அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அரக்கர்கள் அழிந்து அவர்களது இரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தாள். இதனால் முஞ்சிகேச கார்கோடக முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள். சிவபெருமானும் காளியுடன் ஊர்த்துவ தாண்டவம் ஆடினார். அப்பொழுது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடக்கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி இதுபோன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என தோற்றுவிடுகிறாள். அப்பொழுது காளியின் முன் இறைவன் தோன்றி, என்னையன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்திருத்தலத்தில் என்னை வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று வரமளித்தார். அன்றிலிருந்து காளிக்கு தனி கோயில் கொண்டு அருள்பாலிக்கின்றார். இந்த கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதல்ல இந்த கோயிலுக்கு பின்புறமாக இருக்கிற காளி கோயிலில் போய் காளியை தரிசிச்சுட்டு வணங்கிட்டு வந்த அப்புறம்தான் திருவாலங்காடு சிவபெருமானை தரிசிக்கணும். அப்போ தான் நமக்கு முழு பலனும் கிடைக்கும். மிக மிக அற்புதமான திருத்தலங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்ம என்ன வேண்டுறோமோ அது நமக்கு நிச்சயம் கிடைக்குங்க. நடராஜர் தன்னுடைய நடனத்தால் சிறப்பித்த ஐந்து திருத்தலங்கள் பஞ்சசபைகள் என்றும் ஐம்பெரும் சபைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. சிதம்பரம், மதுரை, திருவாலங்காடு, திருநெல்வேலி, குற்றாலம் ஆகியவை இந்த ஐந்து திருத்தலங்கள். முறையே பொற்சபை, வெள்ளிச்சபை, ரத்தின சபை, தாமிர சபை, சித்திர சபை என்று வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் ரத்தின சபை தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க திருவாலங்காடு திருக்கோயில். இந்த கோயிலுக்கு பல சிறப்பும் பல பெருமையும் உண்டுங்க. காரைவனம் என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் மாவட்டத்தில் வணிகர்களின் தலைவராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு காரைக்கால் அம்மையார் புனிதவதியார் மகளாக பிறந்தார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட அம்மையார் சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இவரை காரைக்காலை அடுத்த நாகப்பட்டினத்தில் உள்ள நீதிபதி ஒருவரின் மகனான பரமதத்தன் என்ற வணிகருக்கு மணமுடித்து கொடுத்தார்கள். ஒரே மகள் என்பதால் காரைக்காலிலேயே வணிகம் செய்து வசிக்கவும் வழிவகை செய்தார்கள். ஒரு சமயம் பரமதத்தன் தன் கடையில் இருந்தபொழுது மாங்கனி வியாபாரி ஒருவர் தனது வீட்டுத் தோட்டத்தில் காய்த்த இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தரிடம் கொடுத்தார். அக்கனிகளை பெற்ற பரமதத்தர் அதனை தன் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அதைத் தொடர்ந்து அம்மையாரின் சிவபக்தியை சோதிக்கும் பொருட்டு அம்மையாரின் வீட்டிற்கு சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் உணவு வேண்டி வந்தார். அவரை வரவேற்று தயிர் கலந்த அன்னம் படைத்து அத்துடன் தனது கணவன் கொடுத்து அனுப்பிய ஒரு மாங்கனியையும் தந்து உபசரித்தார். அதனை உண்ட சிவனடியார் அம்மையாரை வாழ்த்திச் சென்றார். பின்னர் மதிய உணவிற்கு வீட்டுக்கு வந்த பரமதத்தருக்கு பல வகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் மீதிருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைத்தார். மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே தான் கொடுத்து அனுப்பிய மற்றொரு மாங்கனியும் தனக்கு வைக்கும்படி கேட்டார் பரமதத்தர். அம்மையார் செய்வதறியாது திகைத்து மற்றொரு அறைக்குள் சென்று சிவபெருமானிடம் வேண்டினார். அப்பொழுது மேலிருந்து அம்மையார் கையில் ஒரு மாங்கனி வந்து தங்கியது. மகிழ்ச்சி அடைந்த அம்மையார் அதனை கணவருக்கு படைத்தார். முதலில் வைத்த மாங்கனியை விட இக்கனி அதிக சுவையுடன் இருக்கவே சந்தேகமடைந்தார் பரமதத்தர். இது ஏது என்றார். அம்மையார் நடந்ததை கூறினார். அம்மையார் கூறிய காரணத்தை பரமதத்தர் நம்பவில்லை. சிவபெருமான் கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்கும்படி கூறினார். அம்மையார் சிவபெருமானை வணங்க மீண்டும் ஒரு மாங்கனி மேலிருந்து அம்மையார் கையில் வந்து தங்கி பிறகு மறைந்தது. இதை கண்டு வியந்தார் பரமதத்தர். நீ மனித பிறவி இல்லை, தெய்வ பெண், உன்னுடன் நான் இனி வாழ்தல் சரியாக இருக்காது என்று கூறி அம்மையாரை விட்டு பிரிந்து வாணிபம் செய்ய பாண்டிய நாட்டிற்கு சென்று விட்டார் பரமதத்தர். பரமதத்தர் பாண்டிய நாடான மதுரை மாநகரம் சென்று மற்றொரு பெண்ணை மணம் முடித்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். சில காலம் கழித்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்மையாரின் திருப்பெயரான புனிதவதியார் என்ற பெயரை வைத்தார். பரமதத்தர் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி அம்மையாருடைய உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவர்கள் அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாடு சென்றனர். அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தன்னுடைய அழகு மேனி அழிந்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டி பெற்றார். இதைத் தொடர்ந்து அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்கு தரையில் கால் ஊன்றாமல் தலைகீழான நிலையில் அம்மையார் நடந்து சென்றார். இதனை பார்த்த சிவபெருமான் அம்மையே வருக அமர்க என்று அழைத்து நீ வேண்டுவன கேள் என்றார். அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இரவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டிற்கு வரப்பணித்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். அங்கு சென்ற அம்மையார் பதினோரு பாடல்கள் கண்ட திருப்பதிகம் பாடி இறைவனின் நிழலில் கீழ் வீற்றிருக்கலானார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான புனிதவதியார் என்றும் காரைக்கால் அம்மையார் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் வகையில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் நான்கு நாட்களும் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இருபத்தாறு நாளும் என ஒரு மாத காலம் மாங்கனி திருவிழா நடைபெறுங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் மட்டுமே அமர்ந்த நிலையில் காட்சி தருவார். காரணம், சிவபெருமான் இருக்கும் கைலை மலையை அடைந்தார் காரைக்கால் அம்மையார். இறைவன் இருக்கும் இடம் என்பதால் கால் வைக்க மனம் ஒப்பாமல் தலையாலேயே அம்மையார் நடந்து மலை உச்சிக்கு சென்று இறைவனை அடைந்தார். அங்கு அம்மையாரை வரவேற்ற சிவபெருமான் அம்மையே அமர்க என்று கூறினார். இறைவனே அம்மையாரை அமர சொல்லியதால் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் அம்மையார் ஒருவர் மட்டுமே அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகின்றார். அது மட்டுமின்றி இறைவன் மீது முதல் முதலாக பாடல் பாடிய முதல் பெண் புலவரும் காரைக்கால் அம்மையார் ஒருவரே. உலகிலேயே சிவபெருமான் அமுது உண்ட ஒரே இடம் காரைக்கால் அம்மையார் எனும் புனிதவதியார் இல்லத்தில் மட்டுமே. சிறு வயது முதல் சிறந்த சிவபக்தியோடு விளங்கிய காரைக்கால் அம்மையாரின் பக்தியை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் அம்மையாரின் இல்லத்திற்கு உணவு வேண்டி சென்றார். சிவபெருமான் பசித்த நிலையில் கண்ட புனிதவதியார் கணவன் கொடுத்தனுப்பிய இரண்டு மாங்கனிகளில் ஒன்றை தயிர் சாதத்துடன் சிவபெருமானுக்கு பரிமாறினார். எனவேதான் மாங்கனி திருவிழா எப்பொழுதும் பிச்சாண்டவர் வீதி உலா முடிந்த பிறகு அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறும். பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கும் நிகழ்வும் பக்தர்கள் பலர் சாமி ஊர்வலத்தின் போது மோர் தயிர் சாதத்தை அன்னதானமாக வழங்கி வருகின்றார்கள். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க. இந்த ஆலயத்தில் காளியுடன் போட்டி போட்டு நடனமாடிய சிவபெருமான் முடிவில் தன்னுடைய ஒரு காலை தலைக்கு மேல் தூக்கி ஆடி காளி தேவியை வெற்றி கண்டார். காரைக்கால் அம்மையாரோ தன் தலையால் நடந்து சென்று இங்குள்ள நடராஜனின் திருவடியில் அமர்ந்து அனுதினமும் அவரது திருநடனத்தை காண பேறு பெற்றார்.
இங்கு இறைவன் ஆடும் நடனம் ஊர்த்துவ தாண்டவம் என்று போற்றப்படுகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க. பஞ்ச சபைகளும் ரொம்ப விசேஷம்தாங்க. அதில் ரத்தின சபைங்க இந்த கோயில். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க முதல்ல இந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்கிற காளி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலில் இருக்க சிவபெருமான தரிசனங்க. அப்போ தான் நமக்கு முழு பலனும் கிடைக்கும். இந்த கோயிலை ரொம்ப க்ளீனாக நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகான திருத்தலம். இந்த கோயிலை நல்லா டைம் எடுத்து பார்க்கணுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் போனோம் வந்தோம்னு பார்க்கக்கூடாது. அந்த கோயிலோட தலை சிறப்பும் தலை வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போனால் அந்த கோயிலில் இருக்க இறைவனை மனசார முழு பக்தியோடு வேண்டிட்டு வந்தோம்னா நம்ம வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. நம்ம மனசு நிம்மதியாக இருக்கிற ஒரே இடம் கோயில் மட்டும்தாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.